Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சைவ சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேங்க. ஊற்றி வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரு கப்பு சோயா சங்க்ஸ் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ இது வேகிறதுக்காக உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாங்க. உள்ளெல்லாம் நல்லா அமுக்கி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இது இந்த சூட்டுலேயே நல்லா வந்து வெந்துடும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கிரேவி செய்கிறதுக்கு மறுபடிக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு அன்னாசி ஒரு அன்னாசி பூ, ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை ஒன்று, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோம்பு வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வதக்கியாச்சு. அஞ்சு தக்காளி வந்து நான் எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நம்ம வதக்கிக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட வந்து நான் வந்து புதினா இலை வந்து சேர்த்துக்கிறேங்க. புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கண்டிப்பாக புதினா இலை வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கிரேவிக்கு வந்து ஒரு சூப்பரான வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம மசாலா வந்து கரிஞ்சிராமல் நல்லா கொதிக்கட்டும். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதனால் தண்ணி வந்து ஊற்றிட்டு அதை வந்து சிம்மில் வச்சுருங்க. அதை அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சுருக்கிற மீல் மேக்கரெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து ஊறிடுச்சு. இப்போ சுடு தண்ணிலேருந்து இதை இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து பச்சை தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கழுவி எடுத்துகிட்டு மறுபடிக்கும் நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பச்சை தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததும் இந்த மாதிரி தண்ணிகள் இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
எல்லாத்தையும் பிரிஞ்சு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பிரிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நல்ல ஒரு கலரை வந்து கொடுக்கும் நம்மளோட கிரேவிக்கு. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போது இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம மீல் மேக்கர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மீல் மேக்கர் வந்து மசாலா எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து இந்த பக்கம் வெந்திருக்கிற இந்த கிரேவியில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா கொதிச்சு இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் தான் நம்ம மில் மேக்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வந்து வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நம்ம தண்ணி சேர்த்ததுனால அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கணுங்க. அதனால் பார்த்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாவே போதும், நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக ஃப்ளேவருக்காக நான் பச்சை மிளகா வந்து ஒன்று கீறிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து அழகாக இறங்கிடும் அதில். அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளோட சூப்பரான சோயா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.